ம், நல்லா இருக்கு. இங்கிட்டு வந்துடு. இங்கிட்டு வந்து அங்கிட்ட வந்துடுங்க.
இது தானங்க சப்போட்டா.
இது மூணு என்ன தம்பி?
ஆ. என்னமோ இது கலக்கிற மாதிரியே கலக்கிறையே. நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்க இந்த ரோஸ். அப்புறம் மாமரம்.
ஏன்டா நான் பின்னாடி இப்படி திரும்பி திரும்பி
மெதுவா மெதுவா.
ம், கிட்டத்தட்ட இப்போ வாங்கிட்டு வந்துருக்கோம். இது மாதிரி பூ வந்துருச்சு வரும்.
எல்லாமே சீக்கிரமே காய்ச்சிரும்.
இது பூ வந்துருச்சு வரும். இது பூரா காய்க்கும்.
இந்த இப்பயே பாருங்க, பூவு பிஞ்சு இருக்குது. ஆனால் வந்து ஒரு செடியோட ரேட்டு 350 ரூபா. இன்றைக்கி கல்யாண நாள் அதுவுமா மாங்காய் செடி, சப்போட்டா மரம் வைக்கிறோம்.
மரம் வைக்கிறோம்.
அப்புறம் ரோஸ். இந்த ஒயிட் ரோஸ் பூத்துருக்கு. அதே மாதிரி ரோஸ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் டிஏபி கொடுக்கணுன்னாங்க. அதனால் இப்போதே வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லா பூச்செடிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 4-5 போடலாம். அப்புறம் கொய்யாக்காவுமே இப்போதே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி காய்க்கலை அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து இந்த மாதிரி தலவை இப்படி ஒடிக்கணும்னு சொன்னாங்க. ஏன் இந்தா ஒரு கொய்யாக்கா, இந்தா ஒரு கொய்யாக்கா, நிறைய இருக்குப்பா, நம்ம தான் கவனிக்கலை.
ஆமாம்.
வந்து காரை விட்டு இறங்குனதும் பூ பறித்து கொடுத்துட்டாரு. அப்படியே கொஞ்சம் மல்லிகைப்பூவுமே பூத்துருக்கு.
ஏய், வேர் போட்டுருச்சுன்னா தொடாதீங்க. ஐயோ, அந்து வச்சா போச்சே, செடி செத்து போயிருமே. அப்படிதானே அந்த கத்திரி செடி செத்தது, யாவும் இல்லையா? அப்படிதானே அந்த கத்திரி செடி செத்து போச்சு, அதனால தானே. மறந்துட்டீங்களா?
தூக்கியாச்சு இப்ப என்ன பண்ண?
அது கீழே மண் இல்லையா? மண்ணுல எல்லாம் வைக்க வேண்டாம். அது
செண்பகமே செண்பகமே.
ரோஜாப்பூ பதியம் போட்டிருக்கதை பாருங்க, இந்தா மொட்டு வந்துருச்சு. அதே மாதிரி செண்பகப்பூ செடியும் நல்லா ஹைட்டாக வந்துருச்சு. குட்டி இதில் வச்சுருக்கேன், மாற்றணும். அப்புறம் இந்த ரோஸ் பார்த்தீங்களா, இப்போதான் புதுசாக வாங்கினது, மருத்தளவு. அதாவது இதெல்லாம் விழுந்துருச்சு, ஆனால் வந்து வருது. நம்ம ரோஸ் செடி இதுதான், வெட்டி விட்டு பூரா தளைஞ்சிருச்சு நல்லா. எப்பயுமே செடியெல்லாம் கவாத்து பண்ணிடணும்.